வெல்கம் டு யூடியூப் விவசாய சேனல் உங்கள் இவன் ஏஸ்வரகுமார் இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா வெண்டை தாவரங்கள் ஏற்படக்கூடிய அடிச்சாம்பல் நோய் மேல்சாமல் நோயை பற்றி பார்க்க போகிறோம் பொதுவாக இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம ஜனவரி இருக்கிறோம் ஜான் ஃபெப் மார்ச் இந்த மூணுமே வந்து கொஞ்சம் ஓத ஓவராக வந்து காற்றுல உரைபணி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும் இப்போ கடந்த ஒரு பத்து பஞ்சு நாட்களாக பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு அப்புறமா ஒரு மாதிரி ஊத காத்தாவே அடிச்சு நமக்கே விசு விசுனு காற்று ஒரு மாதிரி இருக்குது சாவரங்களில் இந்த பிரச்சனை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இப்போ போயிட்டு இருக்கு இந்த கொடிவகை பெயர்களையும் ப்ளஸ் வந்து வெண்டை பெயர்களையும் ஏற்படக்கூடிய இந்த அடிச்சாம்பல் மேல்சாம்பல் நோயை சரியாக மேன்மை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இந்த முடிவில் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி உரங்கள் போடலாம் என்ன மாதிரி மருந்து அடிக்கிறது மூலமாக வந்து இந்த கட்டுகளை கொண்டு வந்து காயோட உற்பத்தி மற்றும் உற்பத்தி எப்படி கூட்டுறது அப்படின்னு பார்த்தா எனக்கு விட நம்ம பார்க்குறோம் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய வீடியோ பார்க்குறீங்க அப்படி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வாங்க வீடியோ போகலாம் வெல்கம் பேர்தோ சிவர் வெல்கம் டு யூடியூப் விவசாய சேனல் நான் வந்து கொடிவை பயிர் பண்ணுறேன் ப்ரோ பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா நான் பாக்கப்பட பண்ணுறேன் காப்பாண்டேன் பண்ணுறேன் இந்த ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா எனக்கு அடிச்சாம்பல் மேல் சம்பளம்னு என்ன கொடுத்தும் கண்ட்ரோல் ஆகலை எப்படி இதை சரி பண்ணி வெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இருந்தீங்க லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ரிப்ளை வந்து கிட்டத்தட்ட இந்த நோய்கள் இந்த ரெண்டு நோயை பற்றின பிரச்சனை கிராப்ஸில் தான் வந்தது என்னால் உணர முடிஞ்சது ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தோம் நிறைய பேர் கேட்கும்போது எல்லாருமே நான் அடிக்காத மருந்தில் போகிறோம் என்ன கடையை சொல்கிறாங்களோ எல்லாமே வாங்கி அடிக்கிறேன் ஆனால் வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன் பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மழை காலங்களில் நான் பல தடவை சொல்லியிருக்கேன் சால்பான் பான் பத்தனோட இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது கூட இருக்கும் ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து த்ரூ ஏர்பான் பான் சொல்லுவோம் அதாவது காற்றில் படக்கூடிய நோய்கள் தான் வந்து இந்த இலைச்சாம்பல் அடிச்சாம்பல் நோயெல்லாம் வந்து உருவாகிறது ஒரு நோய் காரணி அப்படிங்கிறது எந்த மூலாதாரத்திலேருந்து வருதோ அந்த மூலாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணுறோம்னா தான் நோயோட இருப்பு திறனை அதிகமாக கூட்டி நோயை வந்து கிளீன் பண்ண முடியும் அப்படின் இருக்குது அதுக்கப்புறம் சிஸ்டமிக் கண்டாக்னு ரெண்டு வகையான ஃபங்கிசைஸ் நம்ம கொடுப்போம் ஸோ பொதுவாக நம்ம கான்செப்ட் அப்படிங்கிறது நோயோட மூலாதாரத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஸ்ப்ரே கொடுக்குறது தான் நம்மளோட பாலிசி நம்ம அப்படி தான் ஸ்டை அந்த ஸ்டைல்தான் மருந்துகளை பண்ணிட்டு வரோம் இன்றைக்கி அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் தாவரங்கள் இப்போ நீங்கள் வந்து கா க குருபை குருமத்தை சார்ந்த பாவக்காய் புடவலங்காய் அவரக்காய் சுரக்காய் எது வச்சுருந்தாலும் சரி இல்லை மஸ்கு மல்லன் வாட்டமெல்லாம் வச்சிருந்தாலும் சரி இல்லை வெண்டைக்காய் வச்சுருந்தாலும் சரி நீங்கள் இந்த பயிர்களில் இந்த பிரச்சனை ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இம்மிடியட்டாக அமோனியம் செல் பேர் சார்ந்த உரங்கள பர்ட்டிகுலாக இந்த சொல்லி மசூஸ் உரம் இருக்கு இல்லையா ஏக்கராவுக்கு பன்னெண்டு கிலோ நீங்கள் அடியில் ட்ரென்ச்சி கொடுத்துட்டு ட்ரிப்பில் கரைச்சி விடலாம் நல்லாவே இருக்கும் பன்னெண்டு கிலோ டு இருபது கிலோ வரைக்கும் கூட கொடுக்கலாம் பயிர் கொஞ்சம் பெரிய பயிராக இருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் ஆன பயிராக இருக்குது அப்படின்னா தாராளமாக வெண்டக்காய் வரதுனா நீங்கள் ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு பறிச்சிங்க அப்படின்னா ஏக்கா இருபது கிலோ கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ அடியில் அது கூட சோளு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வித் சல்ஃபர் இருக்கு இல்லையா அதை வந்து நீங்கள் ட்ரன்ச்சிங் கொடுத்துருங்க இதை அடியில் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே வந்து என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதா மேட்டர் இதை அடியில் கொடுத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வரைக்கும் இந்த நோய் மேற்கொண்டு பரவாமல் ஃபர்தர் ஃபர்தர் இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் கண்ட்ரோல் பண்ணிட முடியும் மேலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஐஃபாய்டு மீத்தல் ரோக்குன்னு ஒரு டெக்னிக் இருக்குது இல்லையா தைஃபாய்டு மீத்தல் வந்து ஏக்கிராவுக்கு கால் கிலோவும் இல்லை லிட்டருக்கு ரெண்டு கிராம் சேர்த்துக்கோங்க அதுக்கூட நீங்கள் வந்து இந்த டெபுகோன சொன்ன ஒரு மருந்து இருக்கும் பாருங்கள் இதில் பேரில் ஃபாலிக்கியூர்னு வரும் அது லிட்டருக்கு ஒரு மில்லி போட்டாலே போதுமானது அது ப்ளஸ் இது கூட ஒரு மைசின் ஃபேமிலி ஸ்டெப்டோமைசினோ வேல்டோமைசினோ இல்லை கஜகோ மைசின் ப்ளஸ் சி இருக்க மாதிரியோ ஏதோ ஒரு மைசின் ஃபேமிலியை வந்து கூட சேர்த்து ப்ராப்பர் ரெக்கமெண்டேஷனோட ஒரு டானிக் சேர்த்து மேலே ஸ்ப்ரே கொடுத்துருங்க இது முதல் தடவை கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும் இதுக்கப்புறம் இதை எவ்வளோ கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா மைக்ரோபோட்டன் இருக்குது இல்லையா இண்டக்ஷன் சொல்லிட்டு நாலேஜ் மேலே வரும் மைக்ளோ மைன்னு சொல்லிட்டு அடாமலை வரும் ரெண்டுமே வந்து சூப்பர் ப்ராண்டு இன்டெக்ஸ் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன்னே இன்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ட்க்கு ரெண்டு கிராம் கொடுங்க அது கூட அசாக்ஸ் ஷோபி டெப்னிக் கொடுத்து நம்ம நேட்டிவ் டெக்னிக் இந்த டெக்னிக் இல்லையா அமிசா டாப் டெக்னிக் இல்லையா லிட்டக்கு ரெண்டு மில்லி அது கூட இந்த இது வேல்டம் இது மைக்ளோ போனில் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ரெண்டு கிராம் இதை ரெண்டத்தை மிக்ஸ் பண்ணி கூட ஒரு டானிக்கிக்கு மிக்ஸ் பண்ணி மேலே ஸ்ப்ரே கொடுத்துருங்க இது ரெண்டாம் ரவுண்டு இதுக்கே தொண்ணூறு சதவீத நோய்கள் கட்டுக்குள்ளே வந்துடும் சம் எக்ஸ்ட்ரீம் ரொம்ப கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு வச்சுக்கோன்னா சிம்பிளாக போங்க ட்ரை கலர் ஒரு வந்துருக்கு லிட்டருக்கு ரெண்டு மில்லி மேலே அதை மட்டும் நீங்கள் கீழே தெரிஞ்சு கொடுத்துட்டு மேலே எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் வேறு வழியில் கண்ட்ரோலே பண்ண முடியும்னு வச்சுன்னா ட்ரை காலர் லிட்டருக்கு ரெண்டு மில்லி போட்டு நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுத்துனா கம்ப்ளீட்டாக எல்லா வகையான இந்த சாம்பல் மேல் நோயுமே சரியாயிடும் வேறு வழியே இல்லைங்க இதுக்கு மேலே வந்து நான் அடித்து பார்த்துட்டேன் நீங்கள் சொன்னதெல்லாம் அடிச்சுமே அடித்தேன் நான் சொன்ன மருந்து அடிக்கும்போது கம்ப்ளீட்டாக நல்ல ரிசல்ட் இருக்கும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் ரிசல்ட் இருக்கும் அதுக்கு மேலே திருப்பி வரதுக்காக வாய்ப்புகள் இருக்கும் அப்போ ஃப்ரீக்கு கொண்டா பிரியா திருப்பி திருப்பி வருது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக ட்ரை பண்ண வேண்டிய மருந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அர்பச்சூரா அப்படின்னு சொல்லிட்டு பி இண்டஸ்ட்ரியில ஜிவாக்ரோவில் ஒரு மருந்து ஆல்ரெடி வீ போட்டுருந்தேன் இது ஜிங்ஸை பேஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து அரமச்சூரா அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு டூ ஃபார்ட்டி எம்எல் வரைக்கும் அதிகப்படியான கம்பெடிஷன் இருக்கு இல்லையா அதை நூற்றி இருபது மெல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டு அது கூட இந்த இது ட்ரை கால மருந்து இருந்து ஒரு லிட்டருக்கு ஒன்றரை மில்லி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்திங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும் இதுக்கு மேலே ஹெவிடோஸ் டோஸ் போக வேண்டிய அவசியம் இருக்காது சாயல் ரைஜிங் மாதிரி நீங்கள் மேலே ஃபுல்லே ஸ்ப்ரே இது கொடுத்தாவே இதுவே இப்போ நான் சொன்னோம் மறுபடியும் ஒரு நாற்பது நாள் வரைக்கும் அடுத்தடுத்த டோஸை போகும்போது ஒரு நாலு டோஸை வந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் நீங்கள் மெயிட் பண்ண முடியும் ஒரு எட்டு நாள் டு பத்து நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கிறத உறுதி பண்ண முடியும் ஸோ இந்த காம்பினேஷன் ஆல்ரெடி மார்க்கெட்டில் நல்லாவே ரிசல்ட் இருக்குது ஒரு இப்போ எக்ஸ்ட்ரீமாக ஒரே பணி மாதிரி ரொம்ப ஃப்ரோசிங் டெம்பரேச்சர் மாதிரி ரொம்ப படிக்க அதிகமான இன்ஃபெக்ஷன் இருக்கறனால இந்த மாதிரி இளவழி காட்டு வலியை பரவக்கூடிய இந்த அடிச்சம்பளும் மேல் சம்பளம் தொல்லை இருக்கனால தான் இந்த பிரச்சனை வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு இப்போ இலையில மேற்பரப்புல போய் அடிச்ச சாம்பல் மாதிரி படுது அப்படின்னா இலைய வந்து ஸ்டார்ச் உற்பத்தி நடக்காது உணவு உற்பத்தி நடக்காது அதனால பூக்களோ காய்களோ பெருசாகாது தாவரம் வந்து மொத்தமா அழிவு நீர் நோக்கி தள்ளப்படும் ஸோ இந்த நாலு காம்ப்ளேஷன் உயர்படுத்து மூலமாக நல்ல ரிசல்ட் நீங்க பார்க்க முடியும் அப்படிங்கறது தான் இது மூலமாக சொல்லி காசப்படுறேன் இதுல வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழ டிஸ்கஸ் பாக்ஸா நம்பர் கொடுத்துருக்கும் பச்சங்களோட இது நம்பர் டெலிகரி நம்பருக்கு நீங்க கூப்பிட்டு பேசி உங்களுக்கு தகவலை தெரிஞ்சிக்கலாம் இது மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபுள்யூ டபுள்யூ டபுள் வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்ச மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது அதை நீங்கள் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக டாப் டு பாட்டம் ஏ டு விவசாய சம்மந்தத்தோடு நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம்